பக்கத்தில் ஒரு வாட்ச் கடையில் கொடுத்து, அண்ணா இந்த வாட்சுக்கு எவ்வளோண்ணா தருவீங்க? ரொம்ப பழசாக இருக்கேப்பா, ஸ்க்ராட்ச் எல்லாம் இருக்கே, ஒரு 5 ரூபா தரலாம் அப்படின்னு சொன்னோடனே எடுத்துகிட்டு திருப்பி வந்திருக்கான். அப்பா 5 ரூபான்றாங்கப்பா, 5 ரூபா வச்சு உன்னால ஒன்றும் பண்ண முடியாதுல்லப்பா, நீ என்ன பண்ண, ஒரு அடமான கடையில் போய் இதை கொடுத்து கேட்டுப்பாரு, அவன் என்ன சொல்கிறான்னு கேளு அப்படின்னா. திருப்பி திப்பு திப்புன்னு ஓடி போய் ஒரு அடமான கடையில் கேட்டிருக்கான். 15 ரூபா தரலாம் தம்பி அப்படின்னு. திருப்பி அப்பா 15 ரூபா சொல்கிறாங்க, 15 ரூபா வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுல்லப்பா, நீ என்ன பண்ண, பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு மியூசியம்க்கு போய் இந்த வாட்சை காமி அப்படின்னு சொன்னான். அவன் ஓடி போய் ஒரு மியூசியமில் போய் காமிச்சு கேட்டிருக்கான். எல்லாம் பார்த்துட்டு இது வந்து almost 200 years old watch, ஒரு 30 lakhs தரலாம் அப்படின்னு சொன்னான். திப்பு திப்புன்னு எடுத்துகிட்டு ஓடி வந்தான். அப்பா 30 லட்ச ரூபா தரேன். டேய் இதை நான் விற்கிறதுக்கு சொல்லலை, நீ செலக்ட் பண்ணுற இடம் எங்கே போய் இருந்தால் உன் வேல்யூ தெரியும்னு ஒரு இடம் இருக்குல்ல, அந்த இடத்த செலக்ட் பண்ணாலே போதும், நீ வெற்றியாக இருக்க.